TNPSCலேருந்து தினமும் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். அலகு 3ல் நம்ம எல்லாமே வந்து பார்த்தாச்சு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நிறுத்தல் குறிகள் லாஸ்ட்டாக இருக்க டாபிக் தான் வந்து பார்க்க போகிறோம். அதில் கால் புள்ளின்னு என்ன, அரை புள்ளின்னு என்ன, முக்கால் புள்ளின்னு என்ன, முற்றுப்புள்ளின்னு என்ன, வியப்பு குறின்னு என்ன, வினாக்குறி, இதில் எப்படிலாம் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். வாங்க. நிறுத்தற்குறிகள் அறிதல் தான். ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது எங்கெங்கே சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11th new தமிழில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 7th 8th 10th old Tamil வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் 6th 7th 8th 9th 10th நமக்கு 2003 to 2008 எடிஷனில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா நிறுத்தல் குறிகள்னால் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம். நிறுத்தல் குறிகள்னால் ஒன்றுமே இல்லை. முக்கால் புள்ளினா என்ன, முக்கால் புள்ளி எங்கே வைப்போம், அரை புள்ளி எங்கே வைப்போம், கால் புள்ளி வந்து எங்கே வைப்போம், இதுதான். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு சென்டென்ஸ் கொடுத்துருவாங்க. அந்த சென்டென்ஸ் வச்சு இது முக்கால் புள்ளியா, கால் புள்ளியா, அரை புள்ளியா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மறைமலையடிகள் மரணத்தின் பின் மனிதர் நிலை என்னும் நூலை இயற்றினார்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், மறைமலையடிகளார் எழுதிய நூலை அறிந்திராத ஒருவர் நிறுத்தற்குறிகள் இடம்பெறாத இத்தொடரை படிக்கும்போது மரணத்துக்கு பின் அவர் எப்படி நூல் எழுத முடியும்? சரிங்களா? இதில் நிறுத்தற்குறிகளே போடல. அவர் இறந்துட்டாருன்னா அவர் எப்படி வந்து நூல் எழுத முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் மறைமலையடிகள் என்னும் பெயருக்கு பின் காற்புள்ளியும் மரணத்தின் பின் மனிதர் நிலை என்பவற்றையும் முன்னும் பின்னும் மேற்குறியும் இட்டு மறைமலையடிகள் மரணத்தின் பின் மனிதரின் நிலை என்னும் நூலை இயற்றினார் என்று எழுதும்போது பொருள் தெளிவாகுது இல்லையா? அதனால தான் நிறுத்தற்குறிகள் ஒரு தொடரில் உள்ள பொருள் வேறுபாட்டை வந்து உணர்த்துவதற்கு அடிப்படையாக இருக்குது. என்னன்னா என்ன சொல்கிறாங்க, மறைமலையடிகள் மரணத்திற்கு பின் மனிதரின் நிலை என்னும் நூலை இயற்றினார். இப்படி நம்ம சொல்லும்போது சரியான நிறுத்தற்குறிகளே இல்லை, கன்ஃபியூஸ் ஆகுது. ஆனால் நம்ம எப்படி சொல்லணும், மறைமலையடிகள் மரணத்தின் பின் மனிதன் நிலை என்னும் நூலை இயற்றினார் அப்படின்னு நம்ம எழுதும்போது தெளிவாக இருக்குது. இப்படி தான். ஓகேவா? அதனால் ஒரு தொடரில் இருக்க பொருள் வேறுபாட்டை உணர்த்துவதற்கு அடிப்படையாக நிறுத்தற்குறிகள் வந்து இருக்குது. எங்கெங்கே நிறுத்தற்குறிகள் வந்து இருக்கணும், எங்கே பேசவும் படிக்கவும் எழுதவும் நிறுத்தற்குறிகள் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதில் தான் ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா காற்புள்ளி. காற்புள்ளி அப்படின்னா எப்படி வரும் உங்களுக்கு? காற்புள்ளி அப்படின்னா கமாவை தான் நம்ம என்ன சொல்லுவோம், காற்புள்ளி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அரைப்புள்ளி, அரைப்புள்ளியை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அரைப்புள்ளியை நம்ம என்ன சொல்லுவோம், இப்படி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளினா ரெண்டு புள்ளி வச்சா அது முக்காற்புள்ளி. முற்றுப்புள்ளினா ஒரு சென்டென்ஸ் முடிஞ்சது அப்படின்னா அது முற்றுப்புள்ளி. கொஷின்னா ஒரு கொஷின் நம்ம எழுப்பணும் அப்படின்னா அது வினாக்குறி. உணர்ச்சி குறினா இப்படி ஆச்சரியக்குறி உங்களுக்கு தெரியும். ஒற்றை மேற்கோள் குறினா இப்படி ஒன்று போடும், இப்படி ஒன்று போடும். இரட்டை மேற்கோள் குறினா இப்படி இப்படி. சரி, இதுக்கு நம்ம டெஃபனேஷனும் படிக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், எக்ஸாம்பிளும் பார்க்குறோம். ஓகேவா?
ஃபஸ்ட்டு காற்புள்ளினா என்ன அப்படின்னா, பொருள்களை தனித்தனியாக இல்லை பொருள்கள் என்னும் இடத்தில் பொருட்களை தொடர்ந்து குறிப்பிடும் இடங்கள்ல தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா காற்புள்ளி வந்து இடுவாங்க. அதாவது ஒரு 2-3 சென்டென்ஸ் அறம், பொருள், இன்பம், வீடு அப்படின்ட்டு இருக்குன்னா அந்த இடத்துல நம்ம நடுவில் என்ன பண்ணுவோம், கொஷின் இந்த மாதிரி நம்ம காற்புள்ளி வந்து இட்டுட்ருப்போம். அறம், பொருள், இன்பம், வீடுன்னு சொல்லி நிறையா போயிட்டே இருக்குது அப்படின்னா நடுவில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு காற்புள்ளி வந்து இடுவோம். அதுதான் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? பாருங்கள், பொருள்களை தனித்தனியாக குறிப்பிடும் இடங்கள், எச்ச சொற்றொடர்கள், எடுத்துக்காட்டுகள், இணைப்பு சொற்கள், அதுக்கப்புறம் திருமுகவிழி, இணைப்பு மொழிகள் முதலிய இடங்களில் காற்புள்ளி வந்து வரணும். நான் சொன்னேன் இல்லையா, அறம், பொருள், இன்பம், வீடு, வாழ்க்கை பேறு 4, இந்த மாதிரி வர இடத்துல காற்புள்ளி வரணும். நாம் எழுதும்போது பிழையற எழுத வேண்டும். இனியன் நன்கு படித்தான், அதனால் தேர்ச்சி பெற்றான். ஓகேங்க, அதனால் தேர்ச்சி பெற்றான். ஐயாக்கு பக்கத்தில் காற்புள்ளி வரணும். அம்மை ஈர். ஓகேவா? சிறியவன் பெரியவன், செல்வன் ஏழை, இதெல்லாமே காற்புள்ளி வர இடத்துல. எங்கெங்கே காற்புள்ளி வரணும்னு ஞாபகம் இருக்கா? எச்ச சொற்றொடர்களில் காற்புள்ளி வரணும். ஃபஸ்ட்டு அவங்க என்ன சொன்னாங்க, எச்ச சொற்றொடர்களில் காற்புள்ளி வரணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டுகளில் காற்புள்ளி வரணும். இதுதான் வந்து உங்களுக்கு என்னவா கேட்பாங்க அப்படின்னா கொஷின்ஸாக வந்து கேட்பாங்க. சரிங்களா? எந்தெந்த இடத்துல காற்புள்ளி வந்து வைக்கணும், எச்ச சொற்றொடர்களில், எடுத்துக்காட்டுகளில், அதுக்கப்புறம் இணைப்பு சொற்களில், அடுத்தது விழிப்பெயர் இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி, விழிப்பெயர் இருந்துச்சுன்னா அதுக்கு பின்னாடி, திருமுக விழி. ஓகேவா? அடுத்தது இணை மொழிகள், இதுக்கு பக்கத்தில் காற்புள்ளி வந்து வைக்கணும். பொருள்களை தொகுத்தோ பிரிச்சோ வந்து சொல்லும் போது ஆதலால், ஆகையால் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா காற்புள்ளி வைக்கணும். அதுக்கப்புறம் மேற்கோள் குறிகளுக்கு முன்னாடி நம்ம வந்து காற்புள்ளி வைக்கணும். முகவரியில் இறுதி வரி தவிர்த்து மற்ற இடங்களில் நம்ம வந்து காற்புள்ளி வந்து வைக்கணும். சரிங்களா? அதுதான் இங்கே வந்து இவ்வளோவா சொல்லியிருப்பாங்க. பாருங்கள், பொருள்களை தனித்தனியாக குறிப்பிடும் இடங்களில் எச்ச சொற்றொடர்களை சொன்னேன், அதை இணைப்பு சொற்களை சொன்னேன், திருமுகவெளி இணைப்பு மொழிகளில் வந்து சொன்னேன். சரிங்களா? இதை தான் அவங்க வந்து கொஷின்ஸாக வந்து கேட்பாங்க. அதுக்கு தான் எக்ஸாம்பிளும் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்க, வாழ்க்கை பேர் 4 அந்த இடத்துல எங்கெங்கே வந்து காற்புள்ளி வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? அடுத்தது அரைப்புள்ளி. அரைப்புள்ளினா அதே தான். எங்கெங்கே அப்படின்னா ஒரு தொடர்நிலை தொடர்களில் ஒரு எழுவாய் வந்து பல பயனிலையை கொண்டு முடியும் போது அங்கே என்ன வரும், இந்த அரைப்புள்ளி வந்து வரும். சரியா? அதான் சொல்லியிருக்காங்க பாருங்கள். தொடர்நிலை தொடர்களில் ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களிலும் அரைப்புள்ளி வந்து வரணும். வேலன் கடைக்கு சென்றான், பொருட்களை வாங்கினான், வீடு திரும்பினான், இந்த மாதிரி வர இடத்துல என்ன வரணும், அரைப்புள்ளி வந்து வரணும். இல்லை அப்படின்னா ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடங்களில் நமக்கு வந்து வந்து வரணும். இல்லை அப்படின்னா ஒரு எழுவாய்க்கு உடன்பாடு எதிர்மறை கருத்துக்களை ஒன்றா சொல்லும் போதும் நமக்கு என்ன வரணும் அப்படின்னா அரைப்புள்ளி வந்து வரணும். அதான் இங்கே சொல்லியிருக்காங்க, வேலன் கடைக்கு போனான், பொருட்களை வாங்கினா, வீடு திரும்பினா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது அலி, அன்பு, இந்த மாதிரி அருள், அதுக்கப்புறம் குளிர்ச்சி, வண்டு, இரக்கம், எளிமை, இந்த மாதிரின்ற இடத்துலையும் நமக்கு என்ன வரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அரைப்புள்ளி வந்து வரணும். அடுத்தது முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளிலாம் எங்கெங்கே வரணும், சிறு தலைப்பு, உள்துளைப்பு, சிறு தலைப்பு இல்லை உள்ளே போடுற இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், முக்காற்புள்ளி இப்படி வந்து வைப்போம். அடுத்தது பகுதி எண்ணில். அடுத்தது பெருங்கூட்டு தொடரில், பெருங்கூட்டு தொடரில் இங்கெல்லாம் வந்து முக்கா புள்ளி வந்து வரும். சரிங்களா? முக்கால் புள்ளி எங்கெங்கே வரும் அப்படின்னு கேட்டாங்கன்னா எங்கே வரும்? சிறு தலைப்பு, நூறு பகுதி, பெருங்கூட்டு தொடர், இதில் எல்லாமே நமக்கு என்ன வரும்? முக்கால் புள்ளி வந்து வரும். அதுக்கப்புறம் 10 பாட்டு, அதுக்கப்புறம் 8 தொகை, இது அடுத்தது நெக்ஸ்ட்டு முற்றுப்புள்ளி வந்து பார்க்கலாம். முற்றுப்புள்ளி அப்படின்னா தொடரோட இறுதியில் தான் நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னா முற்றுப்புள்ளி வந்து வைப்போம். முற்றுப்புள்ளி என்னென்ன? தொடரோட இறுதியில் வந்து வைப்போம். சரிங்களா? அதுதான் முற்றுப்புள்ளி. அதுக்கப்புறம் தொடரோட இறுதியில் வைப்போம். நெக்ஸ்ட்டு முகவரியோட இறுதியில் வைப்போம். ஓகேவா? தொடரோட இறுதி, முகவரியோட இறுதியில் வைப்போம். அதுக்கப்புறம் சொற்குறுக்கத்தில் சுருக்கம் குறுக்கம் அந்த மாதிரி வந்துச்சுன்னா வைப்போம். அதுக்கப்புறம் நாள் இறுதியில் வந்து வைப்போம். சரிங்களா? நாள் இறுதி அப்படின்னா 18.2.2018ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நாள் இறுதியில் வந்து வைப்போம். சரிங்களா? முகவரி அப்படின்னா முகவரி நம்ம என்ன தலைமை ஆசிரியர் அப்படின்னு எழுதுவோமா? தலைமை ஆசிரியர் அப்படின்னா இங்கே வந்து என்ன பண்ணுவோம்? இங்கே புள்ளி வந்து வைப்போம். சரிங்களா? முற்றுப்புள்ளி. தலைமை ஆசிரியர் அரசு மேல்நிலைப் பள்ளி காஞ்சிபுரம் எழுதணும் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம முற்றுப்புள்ளி வந்து வைப்போம். ஓகேவா? நாள் இறுதியில் வைப்போம். அதுக்கப்புறம் ஒரு பேர் எழுதுகிறோம் அப்படின்னா இப்போ உங்கள் பேர் எழுதுறீங்க, பிரியா அப்படின்னு எழுதுறீங்க அப்படின்னா பெயரோட தலைப்புக்கு பின்னாடி நம்ம வந்து புள்ளி வைப்போம். கே சொல்லி இப்படி போடுவீங்களே கே அப்படின்ட்டு, அதை தான் சொல்கிறாங்க. ஓகேவா? எங்கெங்கே புள்ளி வைப்பாங்க அதை தான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், ஒரு தொடரோட இறுதியில், நெக்ஸ்ட்டு முகவரியோட இறுதியில், அதாவது நான் சொன்னேன் இல்லையா, முகவரியோட இறுதியில், அடுத்தது சொற்குறுக்கிறதுக்கு நடுவில், இதுதான் சொற்குறுக்கிறதுக்கு நடுவில், அதுக்கப்புறம் நாளோட இறுதியில், அதுக்கப்புறம் பெயர் தலைப்பெழுத்துக்கு பின்னாடி வந்து வைப்பாங்க. சரிங்களா? அடுத்தது வினாக்குறி. வினாக்குறினா என்ன அப்படின்னா ஒரு வினா தொடர் முற்று தொடராகவும் நேர்கூட்டு தொடராகவும் இருப்பின் இறுதியில் வினாக்குறி வந்து வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முற்று தொடராக இருக்கணும், இல்லைன்னா நேர்கூட்டு தொடராக இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு வினாக்குறி வந்து வரணுன்றாங்க. அது என்ன? ஒரு வினா தொடர் முடிஞ்சிருக்கணும், அதுக்கப்புறம் நேர்கூட்டு தொடராகவும் இருக்கணும். அது என்ன அப்படின்னா இது முடிஞ்சிருச்சு, அப்போ அது முற்று. இப்போ நீ வருகிறாயா அப்படின்னா அது நேராக வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல அவங்க என்ன சொன்னாங்க? கொஷின்ஸ் மார்க் வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்தது வியப்புக்குறி. வியப்புக்குறி அப்படின்னா வியப்படைய சொல்லுக்கு பின்னும் நேர்கூற்று வியப்பு தொடர் இறுதியிலும் அடுக்கு சொற்களுக்கு பின்னும் வந்து என்ன வரும் அப்படின்னா வியப்புக்குறி வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் நம்ம வியப்புக்குறியில் ஈஸியாக போடுறோம். எவ்வளோ உயரமானது, என்னை தமிழின் பெருமை, அதுக்கப்புறம் வா வா போ போ, இதெல்லாமே வியப்புக்குறிக்கு பின்னாடி. விழித்தொடர் அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும், விழிக்குறியும் பக்கத்தில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அழைப்பதற்கும் தொலைவில் இருப்பாரை அழைப்பதற்கும் விழிக்குறி வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் தூரத்தில் இருக்கவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம்? வியப்புக்குறி வந்து யூஸ் பண்ணுவோம். ஒரு அடையாளக்குறி உடையது. அதுதான் அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுதான் சொல்கிறாங்க விழிக்குறின்னு சொல்லிட்டு. அவை ஈர், அவை தலைவீர் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் மேற்கோள் குறி. மேற்கோள் குறினா என்ன அப்படின்னா ஒற்றை மேற்கோள் குறி, இரட்டை மேற்கோள் குறின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கான். ஒற்றை மேற்கோள் குறி அப்படின்னா பாருங்க, ஓர் எழுத்தேனும் சொல்லேனும் சொற்றொடரின் தன்னையே வந்து குறிக்கும். ஒரு எழுத்தோ இல்லை ஒரு சொல்லோ சொற்றொடரோ தன்னை வந்து குறிக்கும், அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இரட்டை மேற்கோள் குறி அப்படின்னா நேர்கூற்றுகளிலும் மேற்கோள்களிலும் இரட்டை குறி வருதல் வேண்டும். நேர்கூற்றுலையும் வருமா, மேற்கோள் குறிகளிலும் வரதான் இரட்டை மேற்கோள் குறி வந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
இதில் அவ்வளோதான் நமக்கு நிறுத்தற் குறிகள்னா என்ன அப்படின்னா காற்புள்ளி பார்த்தோம், அரைப்புள்ளி பார்த்தோம். ஓகேவா? காற்புள்ளி பார்த்தோம், காற்புள்ளி பார்த்தோம். ஓகேவா? இதுதான் காற்புள்ளி. எங்கெங்கே பார்த்தோம்? எச்ச சொற்றொடர்களில், எடுத்துக்காட்டுகளில், இணைப்பு சொற்களில், விழிப்பெயருக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் இணைமொழிகளுக்கு பின்னாடி, மேற்கோள் குறிகளுக்கு முன்னாடி, முகவரியில் இறுதி வரியை தவிர்த்து மற்ற இடங்களில் வந்து வரும்னு சொல்லி நம்ம காற்புள்ளி வந்து பார்த்தோம். அடுத்தது அரைப்புள்ளி. அரைப்புள்ளினா எங்கெங்கே பார்த்தோம்? ஒரு சொல்லுக்கு வேறுபட்ட பொருள் கூறும் இடத்துலையும், அதுக்கப்புறம் ஒரு தொடர்நிலை தொடரில் ஒரு எழுவாய் பல பயனிலை கொண்டு முடியும் போதும் ஒரு பயனிலைக்கு பின்னாடியும் நம்ம அரைப்புள்ளி வந்து வரும்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தது முக்காற்புள்ளி. முக்காற்புள்ளி எங்கெங்கே வரும்னு பார்த்தோம்? ஒரு தலைப்பு, அதுக்கப்புறம் நூற்பகுதி எண்ணு, பெருங்கூட்டு தொடர், ஒருவர் கூற்றை எடுத்துரைக்கும் போது நமக்கு வந்து முக்காற்புள்ளி வந்து வரும்னு சொல்லி சொன்னோம். அடுத்தது முற்றுப்புள்ளி. முற்றுப்புள்ளி எங்கே வரும்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா தொடரோட இறுதியில், முகவரியோட இறுதியில், சொற்குறுக்கத்தில், நாள் இறுதியில், பெயரோட தலைப்புக்கு பின்னாடி நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா முற்றுப்புள்ளி வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அடுத்தது வினாக்குறி. வினாக்குறி எங்கே வரும்னு சொல்லி சொன்னோம்? வினா பொருளை உணர்த்தும் வாக்கியத்தில் நமக்கு வினாக்குறி வந்து வரும். அதுக்கப்புறம் முற்று தொடராக இருக்கும் போதும் நேர்கூற்று தொடராக இருக்கும் போதும் நடுவில் என்ன சொன்னாங்க? வினாக்குறி வந்து வரும்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் உணர்ச்சிக்குறி. உணர்ச்சிக்குறினா என்ன சொன்னோம்? இரண்டு இடங்களில் ஒன்றும், ஒன்று வந்து வியப்புக்குறியிலையும் இன்னொன்று வந்து விழிக்குறியிலையும் வந்து வரும்னு சொல்லி சொன்னோம். சரிங்களா? அடுத்தது ஒற்றை மேற்கோள் குறி வரும் இடங்கள் பார்த்தோம், இரட்டை மேற்கோள் குறி வரும் இடங்கள் வந்து பார்த்தோம். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு ஐடியா வந்து கிடச்சிருக்கும். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நிறுத்தற்குறிகள் அறிதல். தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? சரிங்களா? பாருங்கள், கரெக்டாக பார்க்கணும். தம்பி, ஓகேவா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா? ரெண்டு குறி வந்து வரணும். சரிங்களா? தம்பி கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம்? இரட்டை மேற்கோள் குறி விட்டு கடைசியில் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது கொஷின் மார்க்கும் வந்து வரும். சரிங்களா? அடுத்தது சரியான நிறுத்தற்குறிகள் உடைய விடையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. யார் நீ என கேட்டான் கணியன். சரிங்களா? யார் நீன்ற இடத்துல என்ன வரணும்? கொஷின் மார்க் வந்து வரணும். கரெக்டு தான். யார் நீன்ற இடத்துல கொஷின் மார்க் வந்து வரணும். அதுக்கப்புறம் அங்கே ஒற்றை மேற்கோள் குறி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு எழுத்தோ சொல்லோ சொற்றொடர் தன்னை குறிக்கும் இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா யாரோ இல்லை ஏ அந்த மாதிரி வந்துச்சுன்னா அந்த இடத்துல நம்ம என்ன சொன்னோம்? நம்ம அந்த ஒற்றை மேற்கோள் குறி வந்து யூஸ் பண்ணுவோம்னு சொல்லி சொன்னோம். அதே மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அப்போ இதுவும் ரைட்டு தான். அடுத்தது சரியான நிறுத்தற்குறிகளுடைய விடையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்படியும் நடக்குமா என்ன? இரட்டை மேற்கோள் குறி. இரட்டை மேற்கோள் குறி என்ன? நம்ம மற்றவங்கள்ட்ட பிறர் கூற்றை கூறுமிடத்திலும் தொடங்கும் இடத்திலும் பொருள் முடியும் இடத்திலும் தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த இரட்டை மேற்கோள் குறி வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நேர்கூட்டு தொடரில் யூஸ் பண்ணுவோம், மேற்கோள் தொடரில் யூஸ் பண்ணுவோம். பொன்மொழி குறிப்பிடும் இடங்களையும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இரட்டை மேற்கோள் குறி வந்து யூஸ் பண்ணுவோம். செயலடிகள்லையும் நம்ம என்ன பண்ணுவோம்னா இரட்டை மேற்கோள் குறி வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள், இப்படியும் நடக்குமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
மற்றவங்க சொல்கிறாங்கல்ல, பிறர் கூற்றை கூறுமிடத்தும் தொடங்கும் இடத்தும் பொருள் முடியும் இடத்துலையும் இது வந்து இரட்டை மேற்கோள் குறிகள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அப்போ கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பவன், மலையவன் போன்றவை குறிப்பிடத்தக்கன. இதுக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் பாருங்கள், சேரர்களின் பட்டப்பெயர்களில் கொல்லி, வெற்பவன், மலையவன் போன்றவை குறிப்பிடத்தக்கன. அரைப்புள்ளி எங்கெங்கே கரெக்டாக வச்சுருக்காங்களா? நம்ம சொன்னாங்களா அரைப்புள்ளிலாம், சாரி கார்புள்ளி வச்சுருக்காங்களா? கார்புள்ளி எங்கெங்கே வச்சுருக்காங்க? திருமுக வெளியில் வந்து வரும், விழிப்பெயருக்கு பின்னாடி வரும், இணைப்பு சொற்களில் வரும், எடுத்துக்காட்டுகளில் சொல்லுவோம், எச்ச சொற்றொடர்களில் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அதுக்கப்புறம் இணைப்பு மொழிகளில், அதுக்கப்புறம் பொருள்கள் தனித்தனியாகவோ இல்லை பொருள்கள் வந்து என்ற இடத்துலையோ இல்லை பொருள்கள் வந்து தொடர்ந்து குறிப்பிடும் இடத்துலையோ நம்ம என்ன சொல்கிறோம், கார்புள்ளி வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஓகேவா? இதுதான் இந்த இடத்துலலாம் கார்புள்ளி வந்து கரெக்டாக வச்சுட்டு கடைசியில் ஃபுல் ஸ்டாப் வந்து வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யாழினி நிலாவிடம் நாளை சென்னைக்கு போகலாம் என்று கூறினாள். சரிங்களா? யாழினி நிலாவிடம், யாழினி என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு சென்னை போகலான்னு சொல்லிட்டு இங்கே கரெக்டாக மேற்கோள் குறி விட்டு கூறினான்னு சொல்லிட்டு சென்டென்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நிறுத்தல் குறிகளை அறிதல், எது சரியானதுன்னு கேட்குறாங்க. ஓ, ஓனா என்ன? ஓன்னு சொல்லிட்டு அது வந்து என்ன வரும், அந்த மாதிரி போட்டால் விழித்தொடரில் வந்து வரும்னு சொல்லி நம்ம பார்த்தோமா, உணர்ச்சி குறியில் வந்து வரும்னு சொல்லி பார்த்தோமா. சரி, ஓகே. அப்போ ஓ அப்படின்னு சொல்லிட்டு இது என்னது, உணர்ச்சி குறியில் வந்திருக்கு. என்னை அறியாமல் தூங்கி விட்டேனோன்னு சொல்லிட்டு வினாக்குறியும், தூங்கி விட்டோனோ அப்படின்னு நம்ம வந்து ஒரு வினா வந்து கேட்குறோம் அப்படின்னா, ஓ என்னை அறியாமல் நான் தூங்கிட்டேனா, உணர்ச்சியிலையும் சொல்கிறோம், அதுக்கப்புறம் வினாலையும் சொல்லி வந்து முடிஞ்சிருக்கு. அடுத்து நிறுத்தற்குறிகள் அறிதல். ஆ யாராவது சாலையோரம் படுத்து கிடப்பது. ஓகேவா? ஆ ஆ அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், உணர்ச்சி குறியில் சொல்லுவோம். வியப்பு குறி உணர்ச்சியில் ரெண்டு இடத்துல வரும், ஒன்று வியப்பு குறியில் வரும், இன்னொன்று வந்து விழிக்குறியில் வந்து வரும். வியப்பு அப்படின்னா எவ்வளவு உயரமானது, எவ்வளவு உயரமானது. அதுக்கப்புறம் அந்தோ இயற்கை அழிகிறதோ, வாழ்க பல்லாண்டு, பாம்பு பாம்பு, வருக வருக, இதெல்லாமே வியப்பில் வந்து வரும். விழி அப்படின்னா அவை தலைவீர், அந்த மாதிரி வந்து இருந்துச்சு அப்படின்னா விழியில் வந்து வரும். நெக்ஸ்ட்டு நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? கடல் முகத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. இது நம்ம போட்டுருவோம். கடலுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக கமா வரணும், முகத்தினையும், அடுத்தது அமிழ்தினையும் கமா வரணும், அதுக்கப்புறம் முடியும் போது தருகிறது ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்கணும். அடுத்தது தமிழ் இயல் இசை நாடகம் எனும் முத்தமிழாய் வளர்ந்தது. தமிழ் வந்து இயல் இசை நாடகம், இங்கே வந்து கமா வரணும். தமிழ் இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்க, முத்தமிழாய் வளர்ந்தது. அடுத்தது நிறுத்தற்குறிகள் அறிக எது சரியானது? திருவிகா மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படியுங்கள், இன்பம் நுகருங்கள் என்று கூறினார். திருவிகா என்ன சொல்கிறா, மாணவர்களிடம் தமிழ் காவியங்களை படிங்கள்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கொட்டேஷன் மார்க் ரைட்டு. அடுத்தது இன்பம் நுகருங்கள்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. திருவிக்கான்ற இடத்துல கரெக்டாக ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க. ஓகே, அப்போ ஆப்ஷன் ஏ. அடுத்தது நிறுத்தற்குறிகளை அறியணும். சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. காவினம் கலனே சுருக்கினன் கலப்பே. ஓகே, இது ஆப்ஷன் ஏ. அடுத்தது நிறுத்தற்குறிகள் அறியணும். அடுத்தது செழியன் துணிக்கடைக்கு சென்றான் சொல்லிட்டு ஒரு சென்டென்ஸாக சொல்கிறோம். சொல்லி முடிக்கும் போது ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். அடுத்தது இதில் எது சரியானதுன்னு கேட்குறாங்க. சேரர்களோட பட்டப்பெயர்களில் கொல்லிக்கு பக்கத்தில் கம்மா வரணும், வெற்பன் பக்கத்தில் கம்மா வரணும், மலையமான் போன்றவை குறிப்பிடத்தக்கவை புள்ளி. இது வந்து ரிப்பீட்டட் கொஷின். அடுத்தது சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அடடா எவ்வளவு சிற்பங்கள்னு சொல்லிட்டு ஆச்சரியக்குறி. சரிங்களா? அடுத்தது பிழையா நன்மொழி என்ற வாய்மையை நற்றிணை குறிப்பிடுகிறது. இது எப்படி சொல்லுவோம்? பிழையா நன்மொழின்னு சொல்லிட்டு மேலே நம்ம என்ன சொல்லுவோம்? மேற்கோள் குறி, ஒற்றை மேற்கோள் குறி வந்து இடுவோம். ஓகேவா? எங்கே வரும் ஒற்றை நூறு பெயர் குறிக்கும் இடத்துலையும் பிற கூற்று பகுதிகளையும் கட்டுரை பெயர்களையும் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இந்த ஒற்றை மேற்கோள் குறி வந்து யூஸ் பண்ணுவோம். அப்போ இந்த இடத்துல வந்து கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்தது பாருங்கள், சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அந்தோ. ஓகேங்களா? அந்தோனா என்னது? வியப்பு குறியில் வந்து வரும். இயற்கை அழிகிறதே. ஓகேவா? இயற்கை அழிகிறதே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன சொல்கிறாங்க? அதுவும் நமக்கு வியப்படைய சொல்கிற மாதிரி இருக்குது. இயற்கை அழிகிறதே அப்படின்னா அது வந்து அவலத்தில் வந்து வரும். ஓகேவா? அந்தோ இயற்கை அழிகிறதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எயித்தில் வந்து நிறுத்தற்குறிகள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதில் சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆப்ஷன் டி. ஓகேவா? நெக்ஸ்ட் சொற்றொடர் இறுதியில், ஸோ கடைசியில் என்ன வரும்? முற்றுப்புள்ளி வரும். கொஷின்ஸ் கேட்டாங்களா? சொற்றொடர் இறுதியில் நமக்கு முற்றுப்புள்ளி வந்து வரும். ஓகே, நிறுத்தற்குறிகள் அறிதல். நிறுத்தற்குறிகள். மீனே ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய்? ஓகேவா? மீனேன்னு சொல்லிட்டு ஒரு ஆச்சரியக்குறி, வியப்புக்குறி. ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்போம். ஓகே கைஸ், இதோட நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதோட வீடியோஸ் வந்து முடிச்சுக்கலாம். நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.